இன்னைக்கு இந்த வீடியோ காட்சியில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய உக்கிர வடிவங்களை அறுபத்தி நாலு வடிவங்களை ஒன்றான கால பைரவருக்கு அஷ்டமி திதியில பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய சிறப்பான ஒரு அபிஷேகமும் தீப ஆராதனையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் அந்த கால பைரவருக்கு நினைத்து வழிபட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய குறைகள் அனைத்தையும் இந்த பைரவ பெருமாள் தீர்த்து வைப்பார். சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அஷ்டமி திதியில பைரவரை எந்த தீபம் ஏற்றி வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், இந்த நாளை சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய முறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுடைய அசுர சக்திகளால் அலைக்கழிக்கக்கூடிய நேரத்தில் தான் தானே தோன்றி அழிப்பார். அப்படி அழிப்பதற்காக ஏற்பட்ட உக்கிரமான சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் பைரவ வடிவமும் ஒன்றுங்க. அவருக்குரிய திதி எட்டாவது திதியான தேய்பிறை அஷ்டமி திதி. இந்த நாளை பார்த்தீங்கன்னா அந்தி சாயக்கூடிய நேரத்தில் சிவ ஆலயத்திற்கு சென்று பைரவரை வழிபாடு செய்யுங்க. அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை பங்கு பெற்றா உங் உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல கிரக தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில ஒரு நல்ல வழி பிறக்கும். கால தேவனான யமனின் அச்சுறுத்தல்களை இருந்தும் தம்மை அடியவர்களை காத்து மரண பயம் நீக்கக்கூடியவர் தாங்க இந்த கால பைரவர். இந்த வழிபாடு உங்களுடைய உடற்பிணியும் மனப்பிணியும் நிச்சயம் போக்கும். பைரவருக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து சிகப்பு நிற மலர்களால் சமர்ப்பித்து செவ்வாழை பழத்தை நெய்வேத்தியமாக படைத்து தேங்காய் இல்லைனா பூசணிக்காயில தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கிடும். தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்து தேய்பிறை காலத்துல வரக்கூடிய அஷ்டமி திதியே சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா மகா தேவஷ்டமி நோ பைரவஷ்டமின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஏன்னா இந்த நாளில் தான் பிரம்மனுடைய அகந்தையை அழிக்க சிவபெருமானுடைய தன் சக்திகளை ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்திருக்காரு. இந்த நாள சிவபெருமானுடைய அம்சமான பைரவரை வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. மாதந்தோறும் அஷ்டமி திதி வந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பான நாளுங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கார்த்திகை தேய்பிறை அஷ்டமி டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்க வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், கடன் தொல்லை அனைத்து தீர்ந்து வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து நீராடிய பின்னர் பூஜை அறையில பைரவருக்கு செவ்வரளி மலர் சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்திடுங்க. இந்த நாள் முழுவதுமே உணவருந்தாம விரதம் இருப்பது சிறப்பான பலனை தரும். தேய்பிறை அஷ்டமி நாள பைரவருக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. பைரவாய நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நிச்சயம் தீர்ந்துடுங்க.
தொடர்ந்து இந்த நாளை நீங்க வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்துக்கலாங்க. இந்த பைரவரை வழிபடுவதன் மூலம் உங்க குடும்ப பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிடும். மேலும் எதிரிகள் தொல்லை குறைய தொடங்கும். மேலும் இந்த நாளில் மாலை நேரத்துல சிவன் கோவில்ல பைரவருக்கு பார்த்தீங்கன்னா வடை மாலை சாற்றி மிளகு கலந்த அன்னத்தையோ இல்லைன்னா தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமைந்திருக்கு. சிவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு விநாயகருக்குன்னா இறுதி வழிபாடு இந்த பைரவருக்கு தாங்க. ஒரு வகையில ஆலயத்துல காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தாங்க இந்த சிவனுடைய அம்சம் நிறைந்த பைரவர். அஷ்ட பைரவர்களும் அவங்களுக்கான தேவிகள் அஷ்ட பைரவர்கள்னு சொல்லுவாங்க. பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா ஐந்து தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகல நல்லெண்ணெய், இன்னொரு அகல இழுப்பு எண்ணெய், மற்றொன்றுல விளக்கு எண்ணெய், அடுத்ததாக பசு நெய்னு, அடுத்த அகல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி அகல திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்றி வழிபடுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு அகலை ஏற்றிய நெருப்புல இருந்து இன்னொரு தீபம் ஏற்றாதீங்க. அதே போல இந்த தீபத்தை தனித்தனியாக ஏற்றி வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனையும் நிச்சயம் தீர்வுக்கு வரும். காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளும் நீங்கிடுங்க. தேய்பிறை அஷ்டமி நாள்ல மட்டும் இல்லைங்க, தினசரியுமே நீங்க வீட்டுல பைரவருடைய படத்தை வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. அதிலும் பைரவருக்கு உகந்த இந்த நாட்கள்ல அவருக்கு பூஜைகள் செய்து வழிபட்டீங்கன்னா கஷ்டம் இருந்தாலும் அது நீங்கிடும். மேலும் இந்த நாளை நீங்க வேண்டிய வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். பைரவருக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பகல்ல நீங்க ஒரு பொழுது மட்டும் உணவு சாப்பிடுங்க. இரவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இப்படி முறையாக விரதம் இருந்தாலே கேட்ட வரங்களை நிச்சயம் அந்த பைரவர் உங்களுக்கு தருவாரு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டு செய்வது சிறப்பான பலனை தரும். குறிப்பாக சிவபெருமானுடைய ருத்ர வடிவமான கால பைரவரை வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கு. இந்த நாளை பைரவருக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமி நாள்னு சொல்வோம். இந்த நாளை பைரவரை வழிபட்டீங்கன்னா முழுமையான சிவனின் பைரவனுடைய அருள் கிடைக்கும். இந்த நாளை கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியலைன்னா வீட்டிலிருந்தே பைரவரை நீங்க வழிபடலாம். மேலும் அஷ்டமி திதியில வீட்டிலேயே தீபம் ஏற்றி மனதில் பைரவரை நினைத்து கொண்டு பைரவ மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில உயர்வு உண்டு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாளை வழிபடுவதால உங்களுக்கு நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து வழிபடுங்க, சிறப்பான பலன் உண்டு. வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமியில மாலை நேரத்துல வில்வம் வாசனை மலர்களா அஷ்டோந்திரத்தையும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பதினோரு வைரவ தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த நாளை இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபங்களை ஏற்றி வழிபடுங்க.
பைரவ தீபம் மிளகை சிறு மூட்டையாக கட்டிக்கொண்டு நெய்லினா நல்லெண்ணெய் இட்டு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவதுங்க. இன்று சனி தோஷ நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகளை சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வணங்கி வர பார்த்தீங்கன்னா சனி தோஷம் விலகிடும். நான்கு பைரவ தீபங்கள் இந்த நாளை ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். மேலும் திருமண தடை நீங்கள் நினைக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்தில் திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டிங்கன்னா திருமண தடை நீங்கி விரைவில் பார்த்தீங்கன்னா கல்யாண யோகம் உண்டு. இதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பத்தையோ இல்லைன்னா நூற்றி எட்டு காசுகளை அர்ச்சனை செய்திடுங்க. இந்த காசுகளை நீங்கள் வீட்டில் பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்துல வைத்தீங்கன்னாவே செல்வம் பெருகும். மேலும் இந்த நாளை பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று பைரவருக்கு நீங்கள் செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினாலே தடைகள் தகர்க்கப்படும், வாழ்க்கையில நிம்மதி உண்டு. பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தையும் தயிர் சாதத்தையும் நெய்வேத்தியமாக படைப்பது சிறப்பான பலனை தரும். பைரவருக்கு வடமாலை சாற்றி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா வழக்கு முதலான சிக்கல்களை இருந்து பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடலாம். பைரவரை வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில வறுமை பகைவருடைய தொல்லை நீங்கிடும். வியாபார முன்னேற்றம் உண்டு, தனலாபமும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னத்தையும் வடையும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. இந்த நாள அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது போல பைரவருக்கோ வடைமாலை சாற்றி வழிபட்டிங்கன்னா கூடுதல் பலன் உண்டாகும். மேலும் இந்த நாளை நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம்னா பஞ்சம் தீப எண்ணெய் தாங்க. இந்த ஐந்து தீபங்களை ஏற்றி வழிபட்டா நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி உண்டு. அதே போல் தொடர்ந்து ஆறு தேய்பிறை அஷ்டமிகளில் சிவப்பு நிற அரளி பூக்களால் அர்ச்சனை செய்தீங்கன்னா ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்து வழிபட்டாலோ குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் கால பைரவரை வழிபடுவதால தர வேண்டிய கடனாக வாங்கிய பணத்தை நீங்க திரும்ப கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் அதை தீர்ந்துடுங்க. வயதானவங்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகளும் தீரும். சனியினுடைய தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவங்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்தீங்கன்னா வருமானம் அதிகரித்து கொண்டே செல்லுங்க. பணம் சார்ந்த விஷயங்களை இருந்த பிரச்சனைகளும் தீர்ந்துடும். தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய தொல்லை நீங்கி பாதிப்புகளும் குறைய தொடங்கும். உங்க வாழ்க்கையில தரித்திரம்னு சொல்லக்கூடிய நிலை வராம காத்து செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு வழிபாடு தாங்க தேய்பிறை அஷ்டமி திதியில நீங்க பைரவரை வழிபடுவதே. ஸ்வர்ண கர்ஷண பைரவரை நீங்க வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துல வழிபடுவதால சிவனதுடைய அருளோடு செல்வம் உங்களுக்கு உண்டாகும். தாமரை மலர் மாலையும் வில்வ இலை மாலையும் போட்டு வணங்குவதும் ரொம்ப சிறப்புங்க. இந்த அஷ்டமி திதியில சிகப்பு நிற ஆடை அணிந்து கொண்டு நெய் விளக்கை ஏற்றி வடமாலை சாற்றி சிகப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வெள்ளை பூசணியில நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா விதமான நலன்களும் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமைனால மாலை நேரத்துல ராகு காலத்துல பார்த்தீங்கன்னா பைரவருக்கு பதினோரு நெய் தீபம் ஏற்றி விபூதியும் ருத்ராட்சத்தால வடைமாலை சாற்றி சகஸ்ரநாமம் சொல்லி வழிபட்டிங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாய போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.